ஹலோ.
ஹலோ அண்ணா, வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
LORRY today டிவிங்க.
ஆமாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஃப்ரீயாக இருக்கீங்களாண்ணா?
ஆ சொல்லுங்கண்ணா.
ஏன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே பேசுகிற மாதிரி இருக்கும், அதுக்காக கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ.
ஒன்றும் இல்லைங்கண்ணா, நான் ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல வந்து Ashok Leyland pass புது வண்டி எடுத்தேங்க.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டு எந்த வருஷங்கண்ணா? போன வருஷமா?
இருபத்தி ரெண்டு போன ஆ இருபத்தி ரெண்டு ஏப்ரல் புது வண்டி எடுத்தேங்க.
ஆ இருபத்தி ரெண்டு. Okay okay. ஆ ஆ ம். ஆ
அதாவது வண்டி எடுத்த மட்டும் கூட விட்டுங்க. பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலத்துல வேற ஒரு ஆக்சிடென்ட்டு.
ம். ஆ
அந்த ஆக்சிடென்ட்டை கண்ணால பார்த்த சாட்சி நானு. வண்டி ஸ்பாட்ல அரை மணி நேரம் என் வண்டி நின்னதுங்க.
ஆ ஆ
ஆனா வந்துட்டு பதிமூணு நாள் கழிச்சு வந்து என் மேல கேஸ் போட்டு என்னோட வண்டி ரெண்டு மாசம் ஸ்டேஷன்ல நின்று லைசன்ஸ் ஆறு மாசம் சஸ்பெண்ட் ஆகி விபத்து நடந்தா எத்தனை கஷ்டங்கள் அனுபவிக்கணுமோ அத்தனையும் அனுபவிச்சிட்டாங்க.
ஆ
ஆனா இன்னைய வரைக்கும் கோர்ட்டுக்கு கேஸ் கொண்டு வரலைங்க. என் மேல பொய்யா கேஸ் போட்டிருக்காங்க சார்.
ஆ இல்ல.
அது இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அன்னைக்கேங்க,
ஆ
வண்டி அன்னைக்கு தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆர்டிஓஸ் இருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எடுத்துன்னு வராங்க.
ஆ.
சம்பவம் நடந்த அன்னைக்கு அன்னைக்கே வந்து இது பண்ணிட்டாங்க.
இல்ல இப்ப fir போட்டாங்களா?
ஆமா சார்.
fir என்னன்னு போட்டிருக்காங்க?
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சார், நான் வந்து வண்டி வந்து என்னோட தங்கச்சி பேர்ல எடுத்துருக்கேன் சார்.
ம். சரி.
நான் வந்து துறையூருங்க, தங்கச்சி வந்து கரூருங்க.
ம்.
கரூர்ல கொடுத்துருவோம், கரூருங்க.
ஆ ஆ
கரூர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தாந்தோணிமலை ஆர்டி ஆஃபீஸ்ல வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க ஏப்ரல் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டாவது வருஷம்.
ஆ
நாலு மணி போல ஆர்டிஓ வண்டி பார்த்தாருங்க. பார்த்துட்டு கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்து வந்துட்டு பாப்பா வீட்டுக்கு வெங்கமேட்டில் பாப்பா வீட்டுக்கு போயிட்டுங்க.
ஆ
செம்மடை அந்த பட்டறையில் அங்கேயே வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு கேட்டேங்க. லக்கேஜ் கீரை போறது இதெல்லாம் வேலை செய்ய எக்ஸ்ட்ரா வேலை செய்ய கேட்டேங்க.
ஆ
அங்கே அமௌண்ட் அதிகமாக கேட்குறாங்க. சரி நம்ம துறையூர் போயிடுவோம், நம்ம பட்டறையில விட்டு டெய்லி வேலை பார்க்கறது போகிறது சௌரியமா இருக்கும், நம்ம இங்கே எடுத்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க.
ஆ
நைட்டு எட்டே கால் மணி சார், வாங்கல் மோகனூர் பாலத்துல வரும்போதுங்க சார், ஆப்போசிட்ல டூ வீலர் வந்து கார்பரேஷன் டவுன் bus ஓவர்டேக் பண்றாங்க.
ம். ஆ
அவங்க ஓவர்டேக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் ஸ்லோ பண்ணிட்டேன். இது எல்லாமே எனக்கு நூறு நூத்தம்பது மீட்டர் முன்னாடி நடக்குதுங்க.
ஆ ஆ
கார்பரேஷன் bus வந்து ஓவர்டேக் பண்றாங்க. அந்த கார்பரேஷன் பஸ்ஸை வந்து இன்னொரு பைக் ஓவர்டேக் பண்ணி ரைட் சைடு வராங்க. அந்த பைக் வந்ததை கார்பரேஷன் டிரைவர் கவனிக்கல.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் சைட்ல அடிச்சு பஸ்ல வந்து தகரம் கிழிஞ்சு போச்சு. பைக் வந்து அடிச்சு பைக்கை தூக்கி ரைட் சைடு கட்டையில அடிச்சு திரும்ப எடுத்து கீழே விழுந்து பாலத்து தரையில ஸ்கிட் ஆகி எனக்கு நேரா இழுத்துட்டு வருதுங்க.
ம். ஆ ஆ
அதாவது நைட் டைம்ல பாலத்துல அங்க ஒரு லைட் இங்க ஒரு லைட் தான் எரிஞ்சது. என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா வந்து லைட்டு மேல போனது வந்தது சத்தம் தரையில ஸ்கிட்டா இழுத்துட்டு வரும்போது நெருப்பு பொறி பறக்குமே அது போல நெருப்பு பொறி பறக்கிற மாதிரி வந்தது.
ம்.
நான் பார்த்துட்டு வண்டி நிறுத்திட்டேங்க. எனக்கும் அந்த விபத்துக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் கிடையாதுங்க. என் பை என் வண்டி நிறுத்தின இடத்துல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடி தூரத்துக்கு அந்த பக்கம் பைக் கீழே விழுந்து கிடக்குங்க. ஆப்போசிட்ல வந்த bus நிறுத்திட்டாங்க. நானும் நிறுத்திட்டு ஹேண்ட் பிரேக் இழுத்து விட்டு லைட்டு கூட ஆஃப் பண்ணலைங்க. அப்படியே இறங்கி ஓடி போய் பாக்குறேன், தூக்கி விடலாம்னு சொல்லி போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேங்க. அந்த ஒரு நிமிஷத்துல பைக்ல வந்த ரெண்டு பேத்துல ஒரு பையன் அவுட்டுங்க, ஸ்பாட்ல இறந்துட்டா அப்படிங்க. இன்னொரு பையன் உட்காந்துருந்தா அப்படி அவருக்கு சும்மா லேசான காயங்கள் தான். பஸ்ஸுக்காரங்க நிறுத்திட்டு இறங்கி பார்த்தாங்க. கண்டக்டர் வந்து நம்ம வண்டி மேல மிஸ்டேக்ல எடு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் bus நம்பர் எல்லாமே நான் நோட் பண்ணிட்டேன் சார். ஆனா வந்து bus வந்து என்ன பண்ணிட்டாங்க, சரி அங்க இருந்தா ஸ்பாட்ல அடிச்சிருவாங்க, இல்ல ஒரு வேளை ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவும் கேர் பண்ணிக்கலாம் சார். அவங்க போயிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பாலத்துல ரெண்டு சைடுமே போலீஸ் செக் போஸ்ட் இருக்குங்க. இந்த சைடும் போலீஸ் செக் போஸ்ட் இருக்கு, அந்த சைடும் செக் போஸ்ட் இருக்கு. இங்கிட்டு மூணு லிமிட், அந்த பக்கம் வாங்கல் லிமிட்டுங்க.
ம்.
bus வந்து கரூர் போறாங்க, வாங்கல் லிமிட்ல போய் அங்க போய் செக் போஸ்ட்ல சொல்லிட்டு போயிட்டாங்க, பாலத்துல ஆக்சிடென்ட் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பாலத்துல வந்து பாடி குறுக்க கிடக்கு, ரெண்டு பக்கமே வண்டி பாஸ் ஆக முடியாதுங்க. நான் என்னோட வண்டியில பிளிங்கர் போட்டு விட்டுட்டு மத்த வண்டி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை லைனா நிக்க சொல்லி நான் டிராபிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் போலீஸ் பைக்ல வந்தாங்க. வந்த உடனே கேட்டாங்க. அடிபட்ட பையன் வந்து சொன்னாங்க, கார்பரேஷன் bus அடிச்சு நிக்காம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படிங்க. சொன்னதுக்கு கார்பரேஷன் வந்து அவங்க அவங்க தான்டா எங்கள்கிட்ட சொன்னாங்க, நீ என்னடா அவனை சொல்ற அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்ல சார் இந்த மாதிரி நிறுத்திட்டு இறங்கி பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வண்டி மேல மிஸ்டேக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துட்டு போயிட்டாங்க சார். நான் நிறுத்த சொல்லி சத்தம் போட்டேன், நிக்கலைங்க, போயிட்டாங்க. bus நம்பர் இதாங்கன்னு எல்லா டீட்டெயிலும் நான் வந்த போலீஸ்காரங்கள்ட்ட சொன்னேன் சார். அவங்க நீங்க யாருன்னு சொல்லி கேட்டாங்க. நான் இந்த மாதிரி ஆப்போசிட்ல நான் வந்தேன் சார், நடந்த சம்பவத்தை நான் பார்த்தேங்க, இந்த வண்டி புது வண்டி, என்னோட வண்டி, இந்த வண்டியில நான் வந்தேன், நான் பார்த்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் சார். அவங்க அந்த டைம்ல எதுவுமே கேர் பண்ணிக்கல, விட்டுட்டாங்க சார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பத்து பன்னெண்டு போலீஸ் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் பைக் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு பாடி ஆம்புலன்ஸ்ல எல்லாம் ஏத்திட்டு எல்லாம் கிளியர் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ரோடு பிளாக்ங்க, ரெண்டு பக்கம் ஜாம் ஆகி நின்னுச்சுங்க. ரோடு கிளியர் பண்ணி விட்டாங்க. கிளியர் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் வந்துட்டேங்க.
உங்களையும் போக சொல்லிட்டாங்க அங்க.
அதான் சார், அப்ப ஸ்பாட்ல வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது கூட தலையில ஏறி நசுங்கி தான் செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்ப நான் சொன்னேன், இல்ல சார் எந்த வண்டியும் ஏறல, தலையில எல்லாம் ஏறலைங்க, கீழே விழுந்துதாங்க அடிபட்டு அப்படிங்க, bus தாங்க சைட்ல அடிச்சாங்க அப்படிச்சாங்க. நான் சொன்னேன். அந்த போலீஸ்காரர் வந்து நீ யாரு, நாங்க எத்தனை கேஸ் பார்த்திருப்போம், எங்களுக்கு தெரியாதா, தலையில ஏறி தான் நசுங்கி தான் செத்து போனான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நம்ம நீ யாரு அப்படிங்கிற நம்மள ஒரு மாதிரி பேச நான் கண்டுக்கல சார், வந்துட்டேன் சார். என் வண்டி தான் இப்ப ஸ்பாட்ல ஃபர்ஸ்ட் வண்டியா நின்னது என்னதாங்க. நான் சம்பவத்தை நடந்த சம்பவத்தையும் பார்த்தேங்க. முடிஞ்சு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து நீ தான் அடிச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம வண்டியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
என்ன பண்ணிட்டாங்க, வாங்கல் ஸ்டேஷன்ல எட்டு பத்துக்கு வண்டி பாஸ் ஆயிருங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும், மோகனூர் சிக்னல்ல எட்டு நாற்பத்தி ஏழுக்கு பாஸ் ஆயிருக்கு. அந்த ரெண்டு ஃபுட்டேஜ் வச்சுக்கிட்டு அந்த டைம்ல வேற எந்த வண்டியுமே போக கிடையாது, உன் வண்டி மட்டும்தான் போனது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வண்டி மேல இது பண்ணிட்டாங்க சார்.
ஓ, கார்பரேஷன் பாஸ கணக்குல காட்டல,
கணக்குல காட்டலைங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம கிட்ட வந்து சொல்லும் போது நான் நடந்த டீட்டெயில் எல்லாமே நான் இங்க வந்தவங்கள்ட்ட சொல்றேன், வந்து கேட்கறவங்கள்ட்ட சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்க, நீ வந்து ரெண்டு பேர் வந்தீங்க, ஒருத்தர்ட்ட வண்டியை கொடுத்து அனுப்பிட்டு நீ அங்க நடந்ததெல்லாம் பார்த்து இருந்துட்டு சொல்ற. நான் எந்த ஒரு பாயிண்ட் எனக்கு ஃபேவரா எடுத்து சொன்னாலும் அதே வந்து எனக்கு அகைன்ஸ்டா திருப்புறாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டாங்க சார். கடைசியில நீ உன் வண்டி அந்த ஸ்பாட்ல நின்னதுன்னா நின்னதுங்கிறதுக்கு நீ ப்ரூஃப் கொடு, வண்டி விடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டைம்ல சார் என்னோடது வந்து புது வண்டி, Ashok Leyland I alert app இருக்கு. பட் ஆனா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணு நினைக்கிறதுனால அன்னைக்கு டேட்டா எடுக்க முடியல. வண்டி அதுக்கப்புறம் எடுத்தாச்சு, வண்டி ஸ்பாட்ல இருந்து அரை மணி நேரம் நின்னதுக்கான ப்ரூஃப் எல்லாமே எடுத்தாச்சுங்க. அந்த டைம்ல எடுக்க முடியலைங்க சார். டிவிஎஸ்ல கூட கேட்டேன், அவங்க பழைய டேட்டா கிடைக்காது, எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால அந்த டைம்ல பண்ண முடியல சார். அதுக்கப்புறம் வண்டி ரெண்டு மாசம் ஸ்டேஷன்ல நின்னுச்சுங்க சார். ரொம்ப சிரமப்பட்டு போய் கிட்டத்தட்ட உசுரோட இருக்கிறதே அந்த அவ்வளவு ப்ராப்ளம். வண்டி மட்டும் என் பேர்ல எடுத்திருந்தா அவங்க கொடுத்த டார்ச்சருக்கு அந்த டைம் நான் மருந்து குடிச்சுல செத்து இருப்பேன் சார்.
போலீஸ்காரங்க.
ஆமா சார், வண்டி தங்கச்சி பேர்ல எடுத்துட்டோம். சரி, அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கூடாது, அவங்களுக்கு வண்டியை பத்தி எதுவும் தெரியாது, நமக்காக ஹெல்ப் பண்ண போய் அவங்களுக்கு லோன் அவங்க பேர்ல எடுத்தாச்சு, அவங்க வீட்டை வச்சு எடுத்திருக்கு, அவங்களுக்கு ஒரு சங்கடம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல ரொம்ப நொந்து வெந்து ரொம்ப சிரமப்பட்டு மீண்டு வந்திருக்கோம் சார். இன்னைய வரைக்கும் கோர்ட்டுக்கு வந்து கேஸ் கொண்டு வரலைங்க சார். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் இப்போ பெயில் அலைய விட்டாங்க, பெயில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இன்ஸ்பெக்டருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு வேற வண்டியில தான் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. வாங்கல் வந்து எஸ்ஐ கண்ட்ரோலுங்க, அவர் வந்து அவர் தான் வண்டியெல்லாம் பிடிச்சதெல்லாம் பண்ணது. இன்ஸ்பெக்டர் வந்து த்ரீ not four ஏக்கு வந்து இன்ஸ்பெக்டர் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உங்க வண்டியில ஆகலன்னு எங்களுக்கு தெரியும், நாளைக்கு எங்களுக்கு பிரச்சனை வரும், நாங்க வந்து பண்ண மாட்டோம். அதுக்கு வெங்கமேடு ஸ்டேஷன் வந்து போஸ்டிங்கா போஸ்டிங் அங்க இல்லைன்னு சொல்லிட்டு பத்து பத்து நாள் இன்சார்ஜ் போடுறாங்க. மூணு பேருமே போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சார்.
த்ரீ not four எல்லாம் போட மாட்டேன்ட்டாங்க.
ஆமா, போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த இதுலயே எனக்கு ஒரு மாசம் அதுல பிரச்சனை ஆயிடுச்சுங்க சார். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் என்கொயரி பண்ணும்போது இன்சூரன்ஸ்க்காக தான் பண்றாங்க அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சு. நான் உடனே இன்சூரன்ஸ் வந்து புது கம்பெனில கேஸ் எடுத்தப்ப போட்டதுனால அவங்க மதுரை ஹெட் ஆபீஸ்ல போட்டிருந்தாங்க. நான் நியூ இந்தியா கம்பெனிக்கு மதுரைக்கே போயிட்டேன் சார். போயிட்டு இன்சூரன்ஸ் கம்பெனில போய் டீட்டெயிலா சொன்னாங்க, இந்த மாதிரி நடந்தது சார், இந்த மாதிரி பிரச்சனை, இப்போ வந்து நம்ம வண்டி பிடிங்க வச்சுட்டு இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம fir போட்டா மட்டும்தான் சார் நம்ம இன்வால்வ் ஆக முடியும், fir போடாம நாங்க உள்ள வர முடியாதுங்க. ஆனா வந்து நீங்க ஸ்டேஷன்ல வந்து நம்ம லாயர் சொல்றோம், நீங்க போய் பாருங்க, பேசுங்க, வண்டி விட்டா பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து மதுரையில ஹைகோர்ட்ல ரிட் போட்டு நம்ம வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கங்க. நமக்கு லாயர் வந்து தப்பா கைட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ரிட் போட்டு அது எப்ப எடுக்க முடியும், கேஸ் வந்து அது லேட் ஆகும், உங்களுக்கு நீங்க டியூ கட்டணுங்கிறீங்க, அப்படி பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியாது, ஒத்துக்கிட்டு மட்டும்தான் வண்டி வெளியே எடுக்க முடியும், நம்ம அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ் வரும்போது நம்ம டிபெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மள தப்பா கைட் பண்ணிட்டாங்க சார்.
அப்புறம் கடைசியில வேற வழி இல்லாம அப்படி இருந்துமே ரெண்டு மாசம் ஆச்சு சார். எனக்கு லைசன்ஸ் ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நான் ஆர்டிஓ ஆஃபீஸ்ல விவரம் சொல்லி இருந்தேன், என்னோட கேஸ் வந்து விசாரணை முடியிற வரைக்கும் என்னோட லைசன்ஸ் தடை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எழுதி கொடுத்திருந்தேன். இருந்தாலுமே ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க சார்.
ம், அதாவது கோர்ட்ல வந்து நீங்க ஒத்துக்கிட்டீங்க வேற வழி இல்லாம.
சார் இல்ல சார், இது வரைக்கும் கோர்ட்டு கேஸ் வரவே இல்லைங்க சார்.
ஓ, கோர்ட்டுக்கே வரல. ஆ ஆ அப்ப
கேஸ் இது வரைக்கும் வரலைங்க சார். fir போட்ட வாக்குல இருக்கேன் சார். அவங்க அரெஸ்ட்
அப்ப வந்து எழுதி கொடுத்தீங்களா? நான் தான் இப்போ இத விபத்து பண்ணது நான் தாங்கிறத எழுதி கொடுத்துட்டீங்களா?
இல்ல, அப்படிலாம் இல்லைங்க சார். அவங்க வந்து ஸ்டேஷன் வந்து என்கொயரி பண்ணாங்க. பண்ணிட்டு வந்துட்டு எம்இ காமிக்கிறதுக்கே வண்டி விடலைங்க சார்.
சரி.
உங்க இன்ஸ்பெக்டர் கையெழுத்து இல்லாம எம்இ காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்காகவே ரொம்ப அலைய விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐட்ட நம்ம லாயர் சத்தம் போட்டு, நீங்க தானே வண்டியை பிடிச்சிங்க, இல்ல வண்டியை விடுங்க, நீங்க எப்ப சொல்றீங்களோ நாங்க அப்ப கொண்டு வந்து வண்டியை காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து வெங்கமேடு இன்ஸ்பெக்டர் சீல் வச்சு ஃபார்ம்னு சொல்லி அவர் சைன் பண்ணி அது மாதிரி தான் எம்இ காமிச்சு வண்டி வெளியே எடுத்துச்சுங்க. அதுக்கப்புறம் அரெஸ்ட் அண்ட் பெயிலுக்கு ஒத்துக்கவே இல்லைங்க. கடைசியில நம்ம லாயர் என்ன பண்ணாரு, நீங்க கோர்ட்ல சரண்டர்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்துருந்தோம் சார். அங்கேயும் காலையில பேர் படிச்சதோட சரிங்க, நம்மள ரொம்ப அலைய விட்டாங்கங்க. கோர்ட்லயுமே கேட்கல. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜட்ஜமா எதுவுமே விசாரிக்கல. ஆனா வந்து லாயர் என்ன சொல்லிட்டாரு, இது வந்து திருநாப்பூர் ஏக்கு ஸ்டேஷன் பெயில் தானே, நீங்க இங்க வந்தீங்க, நீங்க ஸ்டேஷன்லயே வாங்கிக்க வேண்டியதானே, நான் ஸ்டேஷன்ல சொல்றேன் நீங்க வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறது திருப்பி அனுப்பிட்டாங்க சார். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு நாள் திரும்ப வர சொன்னாங்க. திரும்ப ஒரு நாள் போயிருந்தேன். கடைசியில ஒரு லாயர் என்ன சொல்லிட்டா, இதுக்கு மேல நீங்க எங்க வேணாலும் போலாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு இருநூறு பர்சன்ட் நான் கேரண்டி தரேன், உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல உங்களுக்கு சம்மன் வரும், சம்மன் வரும்போது நீங்க வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க சார். அதுக்கப்புறம் இங்க துறையூர்ல நம்ம ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு அவங்க லாயர் ஒரு லாயர்கிட்ட கூட்டு போனாங்க. அவர்கிட்ட பேசும்போது அப்புறம் அவரு சொல்லிட்டு, இல்ல இது வந்து தப்பு, இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சட்டத்தின்படி தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லிடுவாங்க, நாளைக்கு நீங்க அரெஸ்ட் அண்ட் பெயில் முடிக்கணும், பெயில் முடி பெயில் எடுக்காம இருந்தீங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி சொல்லிடுவாங்க, அதனால நீங்க வந்து பெயில் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாருங்க. அதுக்கப்புறம் திரும்ப அவர் இங்க இருந்து அவர் எஸ்ஐக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு. பேசினதுக்கு அப்புறம் இன்னும் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் போடலைங்க, போட்டதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஜாமீனுக்காக ஆள் வச்சுட்டு ரெண்டு பேர்த்த வச்சுக்கிட்டு ஆதார் கார்டு வச்சுட்டு அலைஞ்சப்பெல்லாம் கொடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்களா கூப்பிட்டாங்க, போயிட்டு ஸ்டேஷன்ல போயிட்டு கையெழுத்து போட்டு பெயில் கொடுத்துட்டாங்க சார். வந்தாச்சுங்க. இப்போ வரைக்கும் அதை ஆன்லைன்ல செக் பண்ணோம் அப்படின்னா சிஎஸ்ஆர் ப்ரிப்பேர்ட்னு வரும். ஆனா வந்து இது வரைக்கும் கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணவே இல்லைங்க. வருஷம் ரெண்டாக போகுதுங்க இந்த ஏப்ரல் வந்தா. இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த போலீஸ்காரங்க எல்லாருமே வந்து பொய்யான கேஸ் கொடுத்துரும். கேஸ் வந்துச்சு அப்படின்னா அவங்களால கண்டிப்பா கோர்ட்ல ப்ரூஃப் பண்ண முடியாது. ஏன்னா வண்டி ஸ்பாட்ல நின்னதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. இப்ப ஜிபிஎஸ் ஹிஸ்டரி எல்லாமே எடுத்தாச்சுங்க. ஐஏல மெயில் பண்ணி எனக்கு வந்து அவங்க பிடிஎஃப் அனுப்பியிருக்காங்க இருநூத்தி நாலு பக்கம். ஏப்ரல் எட்டாம் தேதி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு செகண்டும் வண்டி எங்க இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து உண்மையா இருக்கும் பட்சத்துல வீல் ஏறி தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி fir போட்டிருக்காங்க. தலை நசுங்கி தான் சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் உண்மையா இருக்கும் பட்சத்துல அந்த மாதிரி எந்த வண்டியும் ஏறல, அது ஒரு ஃபேவரா இருக்கும்.
ஓ, போஸ்ட்மார்ட்டத்துல வண்டி ஏறலன்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், நம்ம இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நம்ம பாக்குறதுக்கு வழி இல்லைங்க சார். ஆனா வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவங்க எந்த சேஞ்சும் பண்ணல, பர்ஃபெக்டா வாங்கியிருக்காங்க அப்படின்னு இருந்தால் அதுல வந்து கண்டிப்பா எந்த வண்டியும் ஏறலன்னு ரிப்போர்ட் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து இவங்க fir வந்து கம்ப்ளைண்ட், அந்த பையன் பைக்ல அந்த பையனை வந்து எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், அதுக்கப்புறம் தான் சார் நமக்கு தெரியும் fir நம்ம மேலதான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து ஆக்சுவலா இங்க இருந்து என்னை கூட்டு போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, கார்பரேஷன் bus தான் அடிச்சுட்டாங்க, நீ ஆப்போசிட்ல வந்த உன் வண்டியில விழுந்துட்டான், தலை மட்டும் உன் வண்டியில ஏறி இறங்கி நசுங்கிடுச்சு
ஆ. ஆ. ஓ! ஆ, ஆ.
சொல்லி கார்பரேஷன் ஆஹ் கார்பரேஷன் வந்து ஏ ஒன் குற்றவாளி, நீ ஏ டூ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி தான் கொண்டு போய் வண்டி அங்க வச்சுட்டு பிடிங்கி போட்டு அதுக்கப்புறம் கார்பரேஷன் பஸ்ல எப்படி கேஸ் போடுறது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு நம்மள ரொம்ப இது பண்ணிட்டாங்க சார்.
இன்சூரன்ஸ்க்காக. ம். ஆ. ஆ. ஐயோ அப்பா!
இது சம்பந்தமா நான் ரொம்ப நாள் பேசணும் உங்கள்கிட்ட கேட்கணும் சொல்லி நினைச்சேன் சார்.
அ.
ஆனா வந்து கோர்ட்ல கேஸ் இருக்கனால இது எப்படி இப்ப மீடியாவில் எப்படி பேசுறது அப்படிங்கிறத ஒரு இதுக்காக கால் பண்ணல சார். இப்ப hit&run ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரியும் பண்றாங்களா சார், பொய் கேஸும் போடுறாங்க இல்லைங்க சார்.
அ. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
hit&run மேக்சிமம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் உண்மையா இருக்கு சார். எயிட்டி பர்சன்ட் வந்து கேஸை முடிக்கணுங்கிறதா ஏதோ அந்த ரோட்ல போன வண்டி மேல போட்டு பண்ணிடுறாங்க சார்.
ம், ம், ம். அதான், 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 அதான். அதான் காவல்துறை கரெக்ட்டா அவங்க கடமைய பண்ணாங்கன்னாவே தொண்ணூறு சதவீதம் குற்றங்கள் குறைஞ்சிரும். இவங்க ஏதோ ஒரு கேஸ முடிக்கணுங்கிறதுக்காக இது என்ன பொதுமக்கள் நெறைய விஷயங்கள்ல தப்பு பண்ணிட்டே இருக்கிறாங்க.
இது இதுக்கப்புறம் சார் அசால்ட்டா அதுக்கப்புறம் விட்டாச்சு சார், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நடக்கிறது என்ன இருக்கு, இதுக்கு மேல கோர்ட்டு வரட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன் சார். அதுக்கப்புறம் எனக்கு இருந்தாலும் மனசு கேட்கல சார்.
அ.
நாளைக்கு வந்து இதே மாதிரி ஒரு தப்பை வந்து மீண்டும் அந்த போலீஸ்காரங்க பண்றதுக்கு வந்து யோசனை பண்ணணும், இது மாதிரி ஒரு தவறு மீண்டும் நடக்கக்கூடாது, என்னை மாதிரி வேற யாரும் பாதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல திரும்ப வந்து நான் வந்து கரூர்ல எஸ்பிட்ட பெட்டிஷன் கொடுத்தேன் சார்.
ம். ம். ஆ.
அது அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது, அது அப்படியே கடந்து போச்சுங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து நான் லாயர் மூலியமா இன்சூரன்ஸ்க்கு பேனல் லாயர் மூலியமா சிஎம்சி வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இது வரைக்கும் அதை என்கொயரி கார்பரேஷன் பஸ்ஸுங்கிறதுனால கண்டுக்கலையா என்னன்னு தெரியல சார். இது வரைக்கும் அதை வந்து ஒரு இதாவே பொருட்டாவே எடுத்துக்கலைங்க
ஆ. இப்ப நீங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த டைம்ல போன கார்ப்பரேஷன் bus ஏதாவது வண்டி நம்பர் வச்சு யார் ஓட்டுனாங்கன்னு ஏதாவது விசாரணை பண்ணி பார்த்தீங்களா?
சார். அதாவது அன்னைக்கு ஸ்டேஷன்ல வந்து என்னை கூப்பிட்டு என்கொயரி பண்ணும்போதே வந்து அந்த பஸ்ஸோட டிரைவர் வந்திருந்தாருங்க சார். அன்னைக்கு வந்திருந்தாரு.
ஆ.
அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்போசிட்ல ஈச்சர் வண்டி ஒண்ணு வந்தது, மடார்னு சத்தம் கேட்டது, நாங்க நிறுத்திட்டு இறங்கி பார்த்தோம், டூ வீலர் விழுந்து கிடந்தது, ஆள் இறந்துட்டான், ஈச்சர் வண்டி அடிச்சுட்டு நிக்காம போயிட்டாங்க.
ஆ. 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 ஓ! அவர் வந்து எய்ச்சர் வண்டி மேல சொல்ட்டாரு.
அவர் bus டிரைவர் வந்து அந்த மாதிரி சொல்லிட்டாருங்க.
ஆ.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா லோக்கல்ல வந்து சம்பவம் நடந்த இடத்துல ஊர் லோக்கல்ங்கிறதுனால அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, நேர்ல பார்த்த சாட்சி இருக்கு, உன் வண்டி தான் அடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஸ்டேஷன்ல வந்து பொய் சாட்சி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ! உங்க வண்டி மேலயா?
ஆமாமா சார். இப்ப அந்த எட்டு கொடுத்துருக்க பையனை வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்த வண்டி bus வந்து ஈவன் அவங்க சைட்ல இருந்து வந்ததுதான் பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணும்போது ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆனது.
ஓ! ஆ.
ஆனா பஸ்ஸை சம்பந்தப்படுத்தாம கேஸ் எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் எதிரில் வந்த வாகனத்தை ஓட்டி வந்த நபர் அஜாக்கிரதையாகவும் அதிவேகமாகவும் அச்சுறுத்தும்படியும் ஓட்டி வந்தது.
ஆ.
என் வண்டியில வந்து வலதுபுறம் ஹேண்ட்பர்ல மோதிட்டாரு, நான் இடதுபுறம் விழுந்துட்டேன்.
ஆ. ஆ.
என் பின்னாடி உட்காந்துருந்த என்னுடைய நண்பன் வலது பக்கம் விழுந்துட்டான். அவன் தலையில வந்து அந்த வண்டியோடைய பேக் வீல் ஏறி இறங்கி சம்பவ இடத்திலேயே இறந்துட்டான் சொல்லிருக்காங்க.
ஆ, ஆ.
இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அடையாளம் தெரிந்த பதிவெண் தெரியாத அடையாளம் தெரிந்த நான்கு சக்கர வாகனம் அப்படின்னு சொல்லி fir போட்டிருக்காங்க சார்.
ஓ, உங்களை அடையாளம் தெரியுது, பதிவெண் வாங்காத உங்க வண்டி.
ஆமாங்க சார்.
ஆ, ஆ, ஆ. இப்ப
ஆனா நாலு சக்கர வாகனம் சொல்றாங்க, நம்மளது ஆறு டயருங்க.
ஓ, ஓ, அதுல நாலு சக்கரம்னு போட்டிருக்காங்க.
ஆறு டயரு வண்டி வந்து ஆமாங்க.
ஆ, ஆ. இப்ப அந்த இன்னொரு பையன் உயிரோட இருக்கா அப்படியா?
அதாவது இருக்கா அப்படி சார், அந்த பையன் இருக்கா அப்படி சார். அந்த பையன் சார் இப்ப கேஸ் கொடுத்துருக்கிறது, அந்த பையன் தான் சார் கொடுத்துருக்கா அப்படிங்க.
ஆ, இப்ப அவனுக்கு பஸ்ஸுங்கிறது அவன் இன்னும் தெளிவா ஸ்டேட்மெண்ட் சொல்றான் அப்படியா?
சார் ஃபர்ஸ்ட் வந்தப்போ ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ்காரங்கள்ட்ட அந்த பையன் அப்ப சொன்னது வந்து bus அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தான் சார் சொன்னான் சார். அதுக்கப்புறம் வந்து மேபி கார்பரேஷன் டிரைவர் ஏதாவது கரெக்ட் பண்ணிருக்கலாம், இல்ல என்ன நடந்துச்சு யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியாது சார். அதுக்கப்புறம் அப்படியே வந்து உள்ள ஒருவேளை அவனுங்க ட்ரிங்க் ட்ரங்க் அண்ட் டிரைவா பைக்ல அவனை மிரட்டி நீ வந்து இந்த மாதிரி பண்றான்னு சொல்லி அவனை இது பண்ண வச்சாங்களாங்கிறது தெரியல சார்.
ஆ. இந்த கார்பரேஷன்ல இன்சூரன்ஸ் எதுவும் பெருசா கிளைம் ஆகாது, பணம் வாங்க முடியாது அப்படிங்கறதுனால அவங்களுக்கு இன்சூரன்ஸே போட்டிருக்க மாட்டாங்க. அதனால மாத்திட்டாங்களான்னு தெரியல.
ஆமா சார். இதை விட இதை விட இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சார், நம்ம எனக்கு உண்மையிலே அன்னைக்கு தான் சார் எனக்கு தெரியும், ஒரு ஆக்சிடென்ட்னு நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் கூட ஃபோன் பண்ண மாட்டாங்களாட்டுக்கு சார். இந்த லாயருங்க வந்து கேஸ் எடுத்து நடத்துறாங்க இல்லைங்களா சார், அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணுவாங்க போல தெரியுதுங்க சார்.
ஆ, ஆ. கார்பரேஷன்லயா?
கார்பரேஷன்ல இல்ல சார், பொதுவாகவே இப்ப ரோட்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னா லாயருங்களாம் வந்து வாண்டடா அவங்க வந்து கேஸ் எடுத்து நடத்துறாங்களா சார்.
ஆமா, ஆமா.
கிளைம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பர்சன்டேஜ் எடுத்துட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தராங்க இல்லைங்களா, அந்த மாதிரி.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து மதுரையில இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போய் பேசும்போது கரூர் வந்து செந்தில்குமார்னு சொல்லிட்டு லாயர், அவங்க வந்து panel insurance New India panel லாயருங்களாமா, அவங்க அவங்கள போய் பார்க்க சொல்லி சொல்லியிருந்தாங்க சார்.
ஆ. ஆ. ஆ.
என்னோட தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து இங்க செந்தில்குமார்னு சொல்லிட்டு கரூர்ல பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருக்காரு சார். நான் அவர்கிட்ட போயிட்டோம், பேர் கன்ஃபியூஷன்ல இவரை பார்க்காம நான் அவர்கிட்ட போயிட்டோம் சார், மாறி போயிட்டோம்.
ஆ. ஆ.
அங்க மாறி போனப்போ வந்து சம்பவ இடத்துல அங்க வந்து அவங்க தான் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல லீடிங் இந்த இன்சூரன்ஸ் கேஸ்க்காக இது பண்றவங்க, ஆக்சிடென்ட் கேஸ் லீடிங் வந்து நம்பர் ஒன் அவங்க தான். நம்ம அப்போ நாங்க அந்த இடத்துக்கு போனப்ப அங்க இருந்த அவங்க ஜூனியர் சொன்ன இந்த கேஸ் அன்னைக்கே வந்துச்சு, நாங்க கார்பரேஷன் பஸ்ங்கிறதுனால வேண்டான்னு விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க வாயாலேயே சொன்னாங்க சார்.
ம், ம். ஆ.
ஆனா அதுக்கப்புறம் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க, அது வேற விஷயம்.
அதான், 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 அதான்.
அப்பதான் சார் தெரிஞ்சுது இது இது வந்து ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ்க்கோ இல்ல ஹாஸ்பிட்டல் கூட ஃபர்ஸ்ட் தகவல் சொல்ல மாட்டாங்களாட்டு ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு தான் சொல்லுவாங்க போல சார்.
உண்ம, உண்ம, உண்ம. ம். ஓகே. இப்போ வந்து அப்படியே இருக்கு. இப்ப எந்த இதுவும் தெரியல உங்களுக்கு. ஆ?
சார்
ஆ, இதுல ஆன்லைன்ல பார்க்கும்போது சிஎஸ்ஆர் ப்ரிப்பேர்டுன்னு மட்டும்தான் இருக்கு.
ப்ரிப்பேர் மட்டும்தான் சார் இருக்கு.
பட் fir காப்பி உங்ககிட்ட இருக்கு. ஆ?
fir காப்பி இருக்கு சார். அதுக்கப்புறம் நான் பெட்டிஷன் கொடுத்தது எல்லா டீட்டெயிலும் வச்சிருக்கேன் சார். அவங்க போட்டோ வந்து போலீஸ்காரங்க எடுத்த போட்டோ, என்னுடைய போட்டோ கிடையாது, போலீஸ்காரங்க எடுத்த போட்டோ. அதுல இருந்து ஒன்னு ரெண்டு வச்சிருக்கேன் சார், ஸ்பாட்ல எடுத்தது.
ஆ.
ஆ.
தலை நசுங்கின்னு சொல்றாங்க, தலை நசுங்கி கிடையாது. அந்த போட்டோ ஒண்ணு இருக்கு.
ஆ.
அதாவது அந்த பைக் வந்து ஸ்கிட்டா இழுத்துட்டு வந்துச்சு பாத்தீங்களா, அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது மீட்டர் பக்கம் இழுத்துட்டு வந்திருக்கும்.
ஆ.
அது வந்து அவ்வளவே போட்டோல எடுக்க முடியாது. அந்த ஸ்கிராட்ச் அந்த ரோட்ல இருந்தது, அது இருக்கு, இழுத்துட்டு வந்தது.
ஆ.
டோட்டலா டோட்டல் அவங்க ராங் சைட்ல கடந்ததுக்கான ப்ரூஃப் அதை பண்ண முடியும்.
ம், ம்.
fir வந்து பாத்தீங்கன்னா பாலத்து கட்ட இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டாவது கட்டைன்னு போட்டிருப்பாங்க. இதுல வந்து முப்பத்தி மூணாவது கட்டன்னு fir இருக்கும். அது அந்த போட்டோல அது ஒரு கிளீனா இருக்கு, தப்பானது.
ஆ.
இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குங்க சார். ஜிபிஎஸ்ல இருந்து ரெக்கார்ட் நான் கம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் தொண்ணூறு நாள் தான் இருக்குன்னு சொன்னாங்க. நான் வீடியோ ஸ்கிரீன் சேவர் எடுத்து வச்சிருக்கேன் சார்.
ஆ.
அது இல்லாம ஐ அலர்ட் கம்பெனிக்கு நானா மெயில் பண்ணி அவங்களுக்கு வந்து டீட்டெயில் கேட்டிருந்தேன்.
ஆ.
இருநூத்தி நாலு பக்கம் பிடிஎஃப் அனுப்பியிருக்காங்க சார். ஒரு ஒரு செகண்டும் வண்டி எங்க இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஃப் இப்போ என்கிட்ட இருக்குங்க சார்.
ஆ, ஆ, ஆ. Okay, okay, okay. ம். இப்ப இது வந்து அடுத்தது கேஸ கொண்டு போகாம இவங்க அப்படியே கிடப்புல போட்டாங்க காவல்துறை.
ஆமா சார், போட்டாங்க சார். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா லாயருக்கு என்னால செலவு பண்ணவே முடியல சார். முப்பதாயிரம் ரூபாய் பெட்டிஷன் போடுறதுக்கு மட்டும் அவங்களுக்கு ஃபீஸ் முப்பதாயிரம் கொடுத்துருக்கேன் சார். ஸ்டேஷன்ல ரெண்டு மாசம் நிறுத்தி வச்சு டியூ கட்டினேன், நாற்பது நாற்பது எண்பதாயிரம்.
ஆ.
ஸ்டேஷன் செலவு, லாயர் செலவு, அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் ஆயிடுச்சுங்க சார்.
ஐயோ!
வண்டி வந்து ஆர்டிஓ என்ன பண்ணிட்டாரு, வண்டியில எந்த கம்ப்ளைண்ட்டும் எழுத முடியாததுனால நம்ம டிவிஎஸ் எல்லாமே போல்ட் புது வண்டி, போல்ட் நட்டு கூட மார்க் பண்ண மார்க் கூட மாறல, அப்படி இருந்தாலும் அவர் ஆர்டிஓ என்ன பண்ணிட்டாரு, பர்மிட் இல்லாம ஓட்டிட்டீங்கன்னு சொல்லிட்டு பண்ணிட்டாருங்க சார்.
ம். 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 <laughs>
ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அன்னைக்குங்கிறதுனால பர்மிட் இல்லாம ஏன் ஓட்டுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேஸ் பண்ணிட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் சீஸ் பண்ணிட்டாங்க.
ஆ.
வண்டி பிளாக் லிஸ்ட் பண்ணி அது ஒரு இருபது நாள் நின்றுச்சுங்க. ஃபைன் கட்டிட்டு நீங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைனுங்க.
ஆ.
அதை கட்டுறதுக்கு அஞ்சாயிரம் லஞ்சங்க, ஆர்டிஓக்கு ஒரு பதினஞ்சாயிரம் செலவு.
ஐயோ! தல சுத்துது. ம்.
கிட்டத்தட்ட எனக்கு அதுல வந்து ஒரு ரெண்டரை மூணு லட்சம் ரூபாய் ஆயிடுச்சுங்க சார்.
ஆ.
இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வண்டியும் நம்ம பன்னெண்டுல பெரிய வண்டியில ஓடிட்டு இருந்தேன் சார். இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இது வரைக்கும் நான் எந்த ஒரு ஒரு சின்ன கீறல்னு கூட நான் எங்கேயுமே கை கட்டி நின்னது கிடையாது சார். எந்த ஸ்டேஷன்லயும் போய் நான் நின்னது கிடையாது சார். இந்த விஷயத்துல ஆக்சிடென்ட்ங்கிற விஷயத்துல எனக்கு வந்து அனுபவம் கிடையாதுங்க சார்.
ம். ஆ, ஆ.
சவுதியில கூட ஒரு பதினோரு வருஷம் வண்டி ஓட்டிருக்கேன் சார்.
ஆ.
சவுதி போலீஸ் எல்லாம் பார்த்துட்டு பார்க்கும்போது இங்க நம்ம போலீஸ் ரொம்ப.
<laughs> ஆ. ஐயோ! அப்பா! ம். ஒரு விபத்து நடந்தது இ- நடந்த இடத்துல இருந்ததுனால இவ்வளோ விளைவுகள். ம்.
ஆமா சார். இப்ப நம்ம அதே மாதிரி சொன்ன மாதிரி நான் நிக்காம வந்திருந்தா கூட நம்ம வந்ததுக்கு அப்புறம் நடந்தது நமக்கு தெரியாதுன்னு கூட சொல்லலாம் சார். நடந்த சம்பவங்கள் எல்லாமே பார்த்திருந்து வந்த போலீஸ்காரங்கிட்ட சொல்லி இருந்துமே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் உன் வண்டியும் பார்க்க கிடையாது, ஒன்னையும் நான் பார்க்க கிடையாது அப்படின்றாங்க ஒரே ஒரு.
ம். ம்.
இப்ப வண்டி வண்டி ஸ்பாட்ல இருந்ததுக்கான ப்ரூஃப் கொடு ப்ரூஃப் கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த நேரத்துல நம்மளால கொடுக்க முடியலங்க சார்.
ம், ம்.
இப்ப ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கிட்டு சிஎம் செல் வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன் சார். இது வரைக்கும் ஒண்ணுமே என்கொயரி என்ன தெரியலைங்க சார், அப்படியே கிடக்குங்க சார்.
ம்.
ஓகேங்கண்ணா, மனம் தளராதீங்க, விடுங்க. அந்த இதெல்லாம் அனுப்பிவிடுங்க. நம்ம இது ஒரு அவேர்னஸ் வீடியோவை கூட ரெடி பண்ணலாம் நம்ம.
சரி சார், வந்தா நேரம் வந்து பார்க்கலாமா சார்? எப்போ சார் பார்க்கலாம்?
ஆ,
இன்னைக்கு வர வேலை இருக்குங்க சார் நாமக்கலுக்கு. பையன் அங்கே நான் ரெட்டிப்பட்டி தான் ஹாஸ்டலில் படிக்கிறேன் சார். நீ கூப்பிட வரணும் சார்.
இன்னைக்கா? சரி வாங்க வா.
ஆமாம் சார், ஈவினிங் வந்து
ஆ வந்து வந்துட்டு கூப்பிடுங்க, வந்துட்டு கூப்பிடுங்க. ஆ நாமக்கல் இன்னைக்கு தான் இருக்கேன்.
ஆஃபீஸ் எங்கேங்க சார் இருக்கு?
நாளை காலையில வெளியில கிளம்பிடுவேன். இன்னைக்கு ஃபுல்லா இங்க இருக்கேன்,
சரிங்க சார், ஆஃபீஸ் எங்கேங்க சார் இருக்கு?
பரமத்தி ரோட்ல.
பரமத்தி ரோட்ல. சரிங்க சார், நான் எத்தனை மணி வரைக்கும் சார் வந்து பார்க்கலாம்?
ஆ நீங்க வந்துட்டு கூப்பிடுங்க, நான் வரேன். நான் இன்னைக்கு ஆபீஸ் வரல.
சரிங்க சார்,
ஆ, நீங்க வந்துட்டு கூப்பிடுங்க. ஆ
thank you sir. எப்படி இருந்தாலும் ஒரு டூ ஓ கிளாக் போல வந்துடுறேன் சார். ரெண்டு ரெண்டரை மணி போல.
சரி, ஓகே, வாங்க வாங்க வாங்க. ஆ ரைட். ம்.
நம்ம lorry today T V Facebook channel கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ஹேக்கர்ஸ் வந்து சுத்தமாக ஹேக் பண்ணிட்டாங்க. அந்த சேனலை நம்மளால் எந்த வீடியோக்களும் போட முடியாது, எதையும் டெலீட் பண்ண முடியாது, எந்த ஒரு சிறு போஸ்ட்டு கூட போட முடியாது, ஒரு எழுத்து கூட நம்மளால் அந்த பேஜில் நம்மளால் போட முடியாத அளவுக்கு முற்றிலுமாக நம்ம அந்த சேனலை ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஹேக் பண்ணது எதுக்காக, அவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, அந்த ஹேக் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ்புக் சேனலை தினசரி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் முதல் ஒன்றரை லட்சம் பேர் பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம ஃபேஸ்புக் சேனலை. அவ்வளோ வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அதை ஹேக் பண்ணி அந்த ஸ்டோரியில், நம்மளுடைய ஃபேஸ் ஃபேஸ்புக் ஸ்டோரியில் ஒரு ஆபாச படங்களை வைத்து அதை வந்து டச் பண்ணி உள்ளே போனோம்னா ஏதோ ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்லி வருது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண டவுன்லோட் பண்ண அவர்கள் அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டு ஈட்டுறாங்க. ஸோ இவர்கள் இந்த நம்ம சேனலை ஹேக் பண்ணுறத நோக்கம் என்னென்னா, அந்த ஸ்டோரியின் மூலமாக ஒரு சில ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு லட்சம் பேர் டெய்லி பார்க்குறாங்கன்னா எப்படியாவது யாராவது உள்ளே டச் பண்ணி உள்ளே வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது எண்ணம். இது நமக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. ஆபாச படங்களை வைக்கும்போது நிறைய நண்பர்களை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. LORRY TODAY சேனலை ஏன் இந்த மாதிரி போடுறாங்க, இவ்வளோ நாள் கரெக்டாக தானே இருந்தாங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களே, நாம் அந்த அது போன்ற ஒருபோதும் அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட மாட்டோம். நம்ம லாரி டிரைவர்களுக்காகவும் ஓட்டுநர்களுக்காகவும் உரிமையாளர்களுக்கு எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இது நமக்கு அந்த மாதிரியான போட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த இடையில் ஏற்பட்ட சிரமம் எங்களால் ஏற்பட்டது தான். ஆனால் நாங்கள் அந்த சேனலை பறி கொடுத்துட்டோம். ஸோ அதற்காக நாம் சிறந்தாழ்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அஜாக்கிரதை நேர் அஜாக்கிரதையினால் இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு. பேஜ் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு. சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவர்களாலையும் ரெக்கவர் பண்ண முடியல. ஸோ இதற்காக உடனடியாக மீண்டும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம புதிதாக ஃபேஸ்புக் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். அதே பேரில் லாரி டுடே டிவிங்கிற அதே பேரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புதிய பக்கத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பழைய LORRY TODAY TV Facebook சேனலை அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க, அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. அது கூடிய விரைவில் அதை முற்றிலுமாக டெலீட் பண்ணுவதற்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த சேனலை இல்லாத அளவுக்கு நாங்கள் செஞ்சுடுவோம். ஸோ இந்த சேனலை வந்து புதிய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ப பல முக்கியமான வீடியோக்களை மீண்டும் இதில் வந்து போட்டு வைக்கிறோம். ஸோ இதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அதில் சேனல்லாம் அதில் இருக்க வீடியோக்கள் டவுன்லோட் பண்ணி புதிய சேனல்லையும் தேவைப்படக்கூடிய எல்லா வீடியோக்களும் போட முடியாது, முக்கியமான வீடியோக்கள் நாங்கள் மீண்டும் இதில் போட்டு வைக்கிறோம். புதிய சேனலுக்கு உங்களது ஆதரவு உடனடியாக வேண்டும். அதேபோல் உங்கள் நண்பர்களிடம் சொல்லி உடனடியாக அவர்களையும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு மேலே நம்ம அதில் வந்து ஃபாலோயர்ஸ் கொண்டு வந்திருந்தோம். ஸோ மிகப்பெரிய ஒரு மூன்று ஆண்டுகால கடும் உழைப்பு வந்து போயிடுச்சு. இருந்தாலும் மனம் தளராமல் நமக்காக, நம் தொழிலுக்காக மீண்டும் உருவாக்கியிருக்கோம். எங்களை உற்சாகப்படுத்த வேண்டியது உங்களது கடமை. உங்களது பெருத்த ஆதரவோடு இந்த சேனலையும் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. என்னுடைய நம்பரையும் இதில் போட்டிருக்கேன். அவசியம் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எந்த பிரச்சனைக்கும் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அது நம்ம சேனல் லோகோலே போட்டிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் உங்களுக்கு உதவி செய்ய நான் தயாராக இருக்கிறேங்கிறதையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். புதிய பக்கத்தை உடனடியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நண்பர்களிடம் சொல்லி அவர்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். யூடியூப்பையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். யூடியூப்பும் இதுலேயும் ஒரே வீடியோக்கள் தான் வரும். ஸோ யூடியூப்பையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.